மஞ்சள் வீரன் கதாநாயகன்.
இல்ல இருங்க, நான் இன்னொன்னு சொல்றேன். நான் உங்க இந்த நம்ம யாழ்ப்பாண மக்கள் வந்து எப்பவுமே உண்மையும் நேர்மையும் பேசிட்டு இருப்பாங்க. உங்களை பார்த்து நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன்.
கேளுங்க.
நான் ஒரு சின்ன பையன், ஒரு மீசோ கொஞ்சோண்டு வளர்ந்துருக்கிற பையன்.
கேளுங்க.
நான் வந்து தெரியாத்தனமாக, நீ சாட்சி கூட ஐயா இருக்காரு,
நாற்பது வயசு.
ஐயா ஐயா
அன்னைக்கு மேடையில் நான் தெரியாத்தனமாக ஒரு ஒரு அறியாத பையன், ஒரு சிறு வயசு பையன், ஒரு ஒரு தங்கச்சிக்கு தெரியாம ஒரு மாலை போட்டேன். அன்னைக்கு வந்து எல்லாரும் அதோ இதோன்னு சொல்லி எல்லாரும் குதிச்சிங்களே. ஒரு ஒரு கடந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இயக்குனர் மிஸ்கின் அவர்கள் பயங்கரமாக ஒருமையில சிலரை பேசியிருக்காரு, தகாத வார்த்தையில பேசியிருக்காரு, ஆத்தா அம்மா அவ இவன் சொல்லி பேசியிருக்காரு, தண்ணி அடிக்காத ஆளை கூட தண்ணி அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எந்த விதத்துல நியாயம்? நீயே சொல்லுமா, கொஞ்சம் முன்னாடி வாமா, நீயே சொல்லுமா தங்கச்சி, அது நியாயமா தர்மமா
போமா போமா.
மீண்டும் இருக்கிறார்.
சொல்லுங்க. அப்ப நான் பண்ணது தப்புனா அவர் பண்ணது தப்பு தான், நான் பண்ணது சரினா அப்ப அவர் பண்ணது சரிதான்.
மிஸ்கின் மனிதன் முழு
அப்போ நீங்க வந்து ஒரு புகழ்பெற்ற ஆளு, நல்லா பணத்துல உள்ள ஆளு, பெரிய இயக்குனரு, பெரிய டைரக்டரு அப்படின்னா மட்டும் அவங்க பண்றதெல்லாம் சரி. என்னைய மாதிரி இந்த ஆறு மாசம் குழந்தை மாதிரி உள்ளவங்க எதுனா தப்பு பண்ணாக்கா உடனே ஆ ஆ அப்படின்னு சொல்லி நீங்க குதிச்சு எழுதுறீங்களா? அது ஏன்? யாழ்ப்பாண மக்களே, இன்னைக்கு சேலம் ஆர்ஆர் பிரியாணியில சாப்பிட வந்திருக்க மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க மக்களே, நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க. அன்னைக்கு ஒரு மேடையில் பத்திரிகைகள், ஊடக நண்பர்கள் எல்லாரும் இருக்கிற ஒரு மேடையில் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதற்கு நீங்க யாருமே கண்டனம் தெரிவிக்கவே இல்லை, இல்லையா?
தெரிவிச்சாங்க, தெரியல.
தெரிவிக்கல. தெரிவிச்சது யாருன்னா ஒரு கேமராமேன் அருள்தாஸ் அவர்கள், நடிகர் அவர்கள், அவர் தான் தன்னோட எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் யூடியூப்ஸ்ல உள்ள சில அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இதுலலாம் இது பண்ணுவாங்களா, டிக்டாக் அதுலலாம், அவங்க தான் கண்டனம் தெரிவிச்சாங்களே தவிர சினிமா நடிகர்களோ, சினிமா நடிகைகளோ, இயக்குனர்களோ, தயாரிப்பாளர்களோ, பத்திரிகைக்காரங்களோ, ஊடக நண்பர்களோ யாருமே எதுவும் தெரிவிக்கல. ஏன்?
நீங்க வளரல.
ஆ பாத்தீங்களா? அப்போ வளர்ந்தவங்க சொன்னாக்கா அது சரி, என்ன மாதிரி வளராதவங்க சொன்னாக்கா தப்பா? இன்னமும் நான் சொல்றேன், மேடை நாகரிகம் கருதி யாராக இருந்தாலும், புரியுதுங்களா, யாராக இருந்தாலும் அந்த மாதிரி தவறாக பேசாதீங்க. உங்களுக்கு இப்போ ஃப்ரெண்ட்ஷிப்பு அது இருக்கு இது இருக்கு, நாலு சவத்துக்குள்ள பண்ணுங்க, அதை பேசுங்க, அது தப்பு இல்லை, புரியுதுங்க? இந்த நேரத்தில் இந்த யாழ்ப்பாண மக்களின் மூலமாக உங்களுக்கு தெரிஞ்ச கருத்தை நீங்கள் சொல்லுங்க. ஒருவேளை நானே தப்பு பண்ணியிருந்தாலும் அந்த தப்பை நீங்கள் ஓப்பனாக சொல்லுங்க, நானும் திருத்திப்பேன், தெரியுங்களா? நீங்கள் பாட்டுக்கா ஏதோ ஒன்று பேசிட்டே போவீங்க, ஆ? அது வந்து இப்போ என் வீட்டில் உள்ள சின்ன குழந்தைகள், ஐயாவோட பேர குழந்தைகள், இந்த தம்பி கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல, எடிதா.
ஆ?
எடிதா.
இனிதானா?
ஓ.
ஸோ இந்த மாதிரி உள்ளவங்க அந்த மாதிரி சின்னஞ்சிறுசுங்கெல்லாம் பார்த்தாக்க அவங்களோட மனநிலை என்ன ஆகும்? நம்மளும் அப்போ இந்த மாதிரி தான் பேசலாம் போல அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அதனால தயவு செய்து மேடை நாகரிகம் கருதி இந்த மாதிரி திரு மிஸ்கின் அவர்களே, தயவு செய்து இந்த மாதிரி இனி அடுத்து வரும் மேடைகள் இந்த மாதிரி பண்ணாதீங்க. என்ன மாதிரி இளிச்சவாயன், Cool Suresh மாதிரி இளிச்சவாயனா இருந்தாக்கா நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க, அப்படிதானே அர்த்தம். இந்த பொறுப்பை நான் இலங்கை மக்கள்கிட்ட, இந்த யாழ்ப்பாண மக்கள்கிட்ட இருந்து, இந்த சேலம் ஆர்ஆர் பிரியாணி கடையில இருந்து நீங்க நான் சத்தியமா சொல்றேன், நீங்களும் இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க, சரிங்களா?
வணக்கம்.